எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக tnpsc பொது அறிவு பகுதியில் அறிவியலில், அதாவது இயற்பியல்லேருந்து அளவீடுகள் அப்படிங்கிற ப பாடத்தை இந்த வினாடி பார்க்கலாம். அளவீடுகள் பகுதியிலேருந்து நம்ம வினாடி பார்க்கலாம். எஸ்ஐ அலகுமுறை என்பது என்னென்னா ப பன்னாட்டு அலகுமுறை. எஸ்ஐ அலகுமுறை என்பது பன்னாட்டு அலகுமுறை. பொருளின் அளவின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா மோல். பொருளின் எஸ் அளவின் எஸ்ஐ அலகு வந்து மோல். அடுத்து மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னா ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு வந்து ஆம்பியர். அடுத்து நீளத்தின் எஸ்ஐ அலகு வந்து மீட்டர். குறியீடு வந்து மீ, அதாவது எம். நீளத்தின் எஸ்ஐ அலகு வந்து மீட்டர், குறியீடு வந்து மீ எம். அடுத்து காலத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா வினாடி, குறியீடு வந்து வி, அதாவது எஸ். காலத்தின் எஸ்ஐ அலகு வந்து வினாடி, குறியீடு வந்து வி. அடுத்து நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், அதனுடைய குறியீடு என்ன அப்படின்னா கிலோ கேஜி. நிறையின் எஸ்ஐ அலகு என்னங்கிறது கிலோகிராம், குறியீடு வந்து கேஜி. அடுத்து வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா கெல்வின், குறியீடு வந்து கே. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா கெல்வின், குறியீடு வந்து கே. அடுத்து திட்ட அளவீடு என்பது என்ன? மாறாத அளவு. திட்ட அளவு என்பது என்ன அப்படின்னா மாறாத அளவு. அடுத்து திட்ட அளவுகள் எவை? எவையெல்லாம் திட்ட அளவுகள் அப்படின்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி. திட்ட அளவுகள் எவையெல்லாம் அப்படின்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி. அடுத்து நீளத்தின் பன்மடங்குகள் எவை அப்படின்னா மில்லிமீ மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர். நீளத்தின் பன்மடங்குகள் எதெல்லாம் அப்படின்னா மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர். அடுத்து நிறையின் பன்மடங்குகள் எவை அப்படின்னா gram, kilogram, quintal, metric ton. நிறையின் பன்மடங்குகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம், கிலோகிராம், குவிண்டால், அப்புறம் மெட்ரிக் டன். அடுத்து காலத்தின் பன்மடங்குகள் என்ன அப்படின்னா வினாடி, நிமிடம், மணி, நாள், வாரம், மாதம், ஆண்டு. காலத்தின் பன்மடங்குகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தா வினாடி, நிமிடம், மணி, நாள், வாரம், மாதம், ஆண்டு. அடுத்து தனிச்சுழி வெப்பநிலை வந்து செல்சியஸ் என்ன அப்படின்னா தனி சுழி வெப்பநிலை அளவு என்ன அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ். தனிச்சுழி வெப்பநிலை வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ். அடுத்து நீரின் உறைநிலை என்னென்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ். நீரின் உறைநிலை டிகிரி வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ். அடுத்து நீர் நீரின் கொதிநிலை வந்து நூறு டிகிரி செல்சியஸ். நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ். அடுத்து சதுரத்தின் பரப்பளவு என்ன அப்படின்னா பக்கம் இன்ட்டு பக்கம். சதுரத்தின் பரப்பளவு வந்து பக்கம் இன்ட்டு பக்கம். செவ்வகத்தின் பரப்பளவு வந்து நீளம் இன்ட்டு அகலம். செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் இன்ட்டு அகலம். அடுத்து வழி அளவுகள் எவையெல்லாம் அப்படின்னு பார்த்தா பரப்பளவு, கன அளவு, சுற்றளவு. வழி அளவுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தா பரப்பளவு, கன அளவு, சுற்றளவு. அடுத்து ஒரு பொருள் ஒன்றின் மேல் பகுதியை எவ்வாறு அழைக்கிறோம்னா பரப்பளவு. ஒரு பொருள் ஒன்றின் மேல் பகுதியை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? பரப்பளவு. அடுத்து எஸ்ஐ அலகுமுறை எத்தனை அளவீடுகளை உடையது? எஸ்ஐ அளவுகள் வந்து அலகுமுறை எத்தனை அளவீடுகளை உடையதுன்னா ஏழு அடிப்படை அளவுகள், இருபத்தி ரெண்டு வழி அலகுகள். எஸ்ஐ அலகுமுறை வந்து எத்தனை அளவீடுகளை உடையது அப்படின்னா ஏழு அடிப்படை அளவுகள், இருபத்தி ரெண்டு வழி அலகுகள். அடுத்து ஒளி ஒரு வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் செல்லும்? மூணு லட்சம் கிலோமீட்டர் வரை செல்லும். ஒளி ஒரு வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் வரை செல்லும்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் செல்லும். அடுத்து பொருள் ஒன்று அடைத்துக்கொள்ளும் இடத்தின் அளவு எவ்வாறு அழைக்கிறோம்? பொருள் ஒன்று அடைத்துக்கொள்ளும் இடத்தின் அளவை வந்து எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா பருமன். அடுத்து பறக்கும் பலூனில் நிரப்பப்படும் வாயு எது அப்படின்னா ஹீலியம். பறக்கும் பலூனில் நிரப்பப்படும் வாயுவின் பெயர் வந்து ஹீலியம். அடுத்து நீரில் மிதப்பவை எவை அப்படின்னா நீரை விட லேசான பொருட்கள். நீரில் மிதப்பவை வந்து நீரை விட லேசான பொருட்கள். அடுத்து நீரை விட பாதரசம் எத்தனை மடங்கு அடர்த்தி அதிகம் அப்படின்னா பதிமூணு புள்ளி ஆறு மடங்கு அதிகம். நீரை விட பாதரசம் எத்தனை மடங்கு அதிகம், எத்தனை மடங்கு அடர்த்தி அதிகம் அப்படின்னா பதிமூணு புள்ளி ஆறு மடங்கு அடர்த்தி அதிகம். அடுத்து குறிப்பிட்ட கன அளவு திரவத்தை அளந்து எடுக்க பயன்படுவது எது அப்படின்னா பிப்பட்டு. குறிப்பிட்ட கன அளவு திரவத்தை அளந்து எடுக்க பயன்படுத்தப்படுவது வந்து பிப்பட்டு. அடுத்து ஊசல் கடிகாரம் எதன் அடிப்படையில் இயங்குகிறது அப்படின்னா தனி ஊசல் அடிப்படையில். ஊசல் கடிகாரம் எதன் அடிப்படையில் வந்து இயங்குகிறதுனா தனி ஊசல் அடிப்படையில். அடுத்து ஊசல் கடிகாரம் உருவாக்கியவர் வந்து கிறிஸ்டியன் ஹைஜன்ஸு. ஊசல் கடிகாரத்தை உருவாக்கியவர் கிறிஸ்டியன் ஹைஜன்ஸு. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளைக்கும் நம்ம தொடர்ச்சியாக இயற்பியல் பகுதியில் இதே அளவீடுகள்லேருந்து வினாடி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு எந்த ப பாடத்துலேருந்து உங்களுக்கு வினாவிடை போடணும்னு சொன்னீங்கன்னா அதை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக நான் வினாவிடை தொகுத்து வழங்குறேன். வினாவிடை அனைத்தும் படித்து பயன்பெற்று குரூப் ஃபோரில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். நாளைக்கு நன்றி.